நம்ம இலக்கியா, கௌதம் 2 பேரும் நினைச்சது இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்க சமயத்துல, இப்போ நம்ம ரேவதிய தேடி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட வீட்டுக்கே வந்திருக்கான். உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ரேவதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சான் அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிய கொல்றதுக்கும் துணிய மாட்டான். அதே மாதிரி ரேவதியோட மகனான கௌதம கொல்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா துணிய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதியை இப்படி பொத்தி பொத்தி வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்துக்காக அந்த அதாவது ரேவதியை பத்தின விஷயத்த வந்து சொல்லி கடைசியில ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உயிருக்கு போராடுற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டா எங்கேயாச்சும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்து சீக்கிரமா காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இலக்கியா நினைச்சாங்க. ஆனா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு கடைசியில எங்க கொண்டு போய் வைக்கிறதுன்னு தெரியாம நம்ம இலக்கியாவும் இந்த வீட்டிலேயே கொண்டு வந்து வச்சாங்க. கடைசியில ரேவதி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை பார்த்து இப்போ பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த எஸ்எஸ்கேவை பார்த்தா நம்ம ரேவதிக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு ரொம்ப பயந்து தான் போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு எதுக்குடா இங்கே வந்த அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு கௌதம், உன் ஒய்ஃபு அதாவது இலக்கியா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் டீல் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவன் என்ன டீல் பேச போறான் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது தான் அடுத்துதான் நம்ம இலக்கியாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ரேவதி இருந்துட்டு ஐயோ இவன் வந்துட்டானா, என் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகன் சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா இவன் சும்மா விட மாட்டேனே, இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரேவதி இருந்துட்டு கௌதம் பத்தி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே தீர்க்கமா இருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு நான் அவ்வளோ பணம் தரேன், இவ்வளோ சொத்து தரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம ரேவதியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் காட்ட சொல்றாங்க. ரேவதியோட மகனை மட்டும் கண்ணில் காட்ட சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.